இந்த கும்ப ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா பெரிய ஏற்றமான காலம். ராசிநாதன் ராசியிலே இருக்கார். அதனால் உடல் உழைப்பு அதிகமாகும், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம், போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் ஏற்றம், தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் குழந்தைகளுக்கு மாஸ்டர் டிகிரிஸ் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். கூட்டு தொழிலில் வெற்றி, கூட்டு தொழிலில் அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், அதிகமாக முதல் போடக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். அதாவது இவ்வளவு நாளாக வந்து ஆணுக்கோ பெண்ணுக்கோ பிரச்சனைகள் இருந்ததானால் அந்த அவர்களுக்கு நிச்சயமாக இப்பொழுது குழந்தை கரு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் சுற்றி வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருக்கு. இருந்தாலும் ஜென்மசனி நடக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது.